நெல்லை மாவட்டம் ராதாபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட விஜயாபதி ஊராட்சி ஆவுடையாள்புரம் கிராமத்தில் 700க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. தினசரி பொதுமக்களுக்கு ஊராட்சி சார்பில் வழங்கக்கூடிய குடிநீர் முறையாக வழங்காததால் ஒரு குடம் தண்ணீருக்காக பொதுமக்கள் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. சில நேரங்களில் அந்த ஒரு குடம் தண்ணீர் கூட கிடைக்காமல் திரும்பி செல்லக்கூடிய நிலையும் தற்போது ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்ட ஆவுடையாள்புரம் கவுன்சிலர் பாலன் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் இது குறித்து புகார் அளித்தார். அது மட்டுமில்லாமல் ராதாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலரிடமும் புகார் அளித்தார். தாங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நான் மக்களை திரட்டி போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று அவர் எச்சரித்ததைத் தொடர்ந்து அன்று மாலைக்குள் பழுதாகி இருந்த ஆழ்துளை கிணறு உடனடியாக சரி செய்யப்பட்டு தற்போது ஆவுடையாள்புரம் கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு குடிநீர் வழங்கக்கூடிய பணி நடைபெற்று வருகிறது. இந்த செயலை செய்த ஆவுடையாள்புரம் கவுன்சிலர் ஆவுடை பாலன் அவர்களுக்கு பொதுமக்கள் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.